Hi friends, பாவக்காய் செடியில் இந்த மாதிரி எல்லோ கலர் பூச்சி வந்துச்சுனாவே எல்லாத்தையும் அரித்து சாப்பிட்டுட்டு செடியவே சாகடிச்சிருதுங்க. இலையை அரித்து சாப்பிட்டோன்னே சருகாயிடுதுங்களா. நானும் நிறைய வெரைட்டி பாவக்காய் ட்ரை பண்ணியிருந்தேங்க. கீழ் garden உம் இப்படி தான் அரிச்சு எல்லாம் சாப்பிட்ருச்சு. மேலே terrace garden உம் இப்படி தாங்க பண்ணுது. என்ன தான் நம்ம தேடி பிடிச்சி எடுத்து அதை இலையை கட் பண்ணி அந்த பூச்சை சாகடிச்சாலுமே திரும்பவும் அது குட்டி முட்டைன்னு நிறைய டெவலப் ஆகிட்டே தான் இருக்குது. இது எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரில. வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணாலுமே கேட்க மாட்டேங்குதுங்க. உங்களுக்கு எதாவது ஐடியா இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் கோவக்காவும் இந்த மாதிரி ஏதோ கடிச்சு வச்சிருதுங்க. புடலங்காவையும் கடிச்சு வச்சிருது. அதுக்கப்புறம் இந்த பொறி வண்டு பார்த்திங்கன்னா கத்திரிக்காவோட இலையெல்லாம் இந்த மாதிரி அரிச்சு வச்சிருதுங்க. டிசைன் டிசைனாக பூச்சிகள் வருதுங்க, கட்டுப்படுத்தவே முடியல. அமேசானில் வந்து அந்த ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப் இருக்கு இல்லையா, அதை வாங்கி கட்டினா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்கு பீர்க்கங்காய் இலையை. எவ்வளோ பொறுமை பாருங்கள் அந்த பூச்சிக்கு, அரித்து அப்படியே சாப்பிட்ருங்க. இந்த பூச்சி தான் அது. Thanks for வாட்சிங். ஐடியா இருந்தால் எனக்கும் சொல்லுங்கள். பாய்.